குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்குமான நலங்கு மாவு சோப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா இன்றைக்கி? Welcome to C S Home Made Essential. நலங்கு மாவு சோப்பு செய்கிறதுக்கு அரை ஸ்பூன் சந்தன பவுடரு, அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூனு கடலை மாவு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் சேர்த்து பன்னீர் சேர்த்து நல்லா குழம்பா திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அலோவேராவை ஓரமெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை மட்டும் நல்லா ஸ்பூனில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஷியா பட்டர் சோப் பேஸ் எடுத்திருக்கேன். ஆறு சோப் செய்ய போகிறேன் நான். ஒவ்வொரு சோப்பும் ஒன் டுவெண்ட்டி கிராம் சோப் செய்ய போகிறேன் நான். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் சோப் பேஸு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நான் டபுள் பாயிலிங் மெத்தடில் அந்த கிண்ணத்தில் சேர்த்துட்டேன். கிண்ணத்தில் சேர்த்து நல்லா கரையணும். நல்லா கரையும் போது பாருங்கள், அப்படியே வெண்ணெய் உருகி வர மாதிரியே இருந்தது. நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம கரைச்சி வச்ச அந்த லிக்விடு அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விட்டமின் டி டேப்லெட்டு அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், அந்த சோப் பேஸ் கலரே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் சோப்பு நல்லா நுரைச்சி வர்றதுக்காக எஸ்எல்இஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோமிங் ஏஜென்ட் அதையும் ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு சேர்க்குறேன். வாசனைக்காக சாண்டல்வுட் அரோமா லிக்விட் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா ஒன்று போல் கலந்த பிறகு கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச அந்த அலோவேரா ஜெல்லு அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டால் நம்மளுடைய சோப்பு தயாராகிடுச்சு. நம்ம அதுக்கான மோல்டில் சேர்த்துடலாம். ஒவ்வொரு சோப்பும் ஒன் டுவெண்ட்டி கிராம் இருக்கிற அளவுக்கு நான் மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் சேர்க்குறேன். ஆறு சோப்பு வந்தது. சோப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்குமான சோப்பு, டீடான் சோப்பாகவும் இதை யூஸ் பண்ணலாம். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். See you again. Bye.